வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். இப்ப சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். அப்ப யார் ஒருவர் நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழுமையான ஆரோக்கியமானவர்கள். மனிதனுடைய உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து குறைபாடுகளுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது உணவுதான். நாம் உண்ணக்கூடிய உணவை சரியான முறையில் தேர்ந்தெடுத்து, சரியான முறையில் சமைத்து, சரியான முறையில் சாப்பிட்டால் அவர்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய அனைத்து குறைபாடுகளிலிருந்தும் விடுபடலாங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம் என்கிற தலைப்புல நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய, வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய கீரைகள், அதாவது நடமாடும் சித்தர்கள் என்று அழைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு கசாயம் எப்படி செய்வது என்பதை ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கசாயம் நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு உடனடி நிவாரணத்தையும், பல நாட்களாக பல வருடங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற குறைபாடுகளை தீர்ப்பதற்கு முக்கிய பங்காகவும் விளங்கக்கூடிய இந்த கசாயம் செய்யக்கூடிய முறையை ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நாம் ஒரு கீரை கசாயம் செய்ய போகின்றோம். எந்த கீரை என்று கேட்டால் பொடுதலை கீரை.
பொடுதலை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆறு, குளம், குட்டை, வயக்கால், நீர்ப்பாங்கான இடங்களில் நன்கு செழித்து வளரக்கூடிய ஒரு கீரை. களிமண் போன்ற பகுதிகளில் நன்கு அடர்ந்து வளரக்கூடிய ஒரு கீரை. வருடம் முழுவதுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை இந்த பொடுதலை கீரை தான். இந்த பொடுதலை கீரை வருடம் முழுவதுமே எளிதாக கிடைக்கக்கூடியது. நாம் எல்லோரும் கண்களினால் பார்த்திருப்போம். ஆனால் அதனுடைய மருத்துவ குணம் எது என்கிற தெரியாத காரணத்தினால அதனை நாம் உணவாகவோ அல்லது மருந்தாகவோ முறையாக பயன்படுத்துவது கிடையாது. இந்த பொடுதலைக்கீரையினுடைய மருத்துவ குணம் என்னென்று பார்த்தால், கல்லீரல் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கும், நுரையீரல் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கும், சர்க்கரை குறைபாடுகளை போக்குவதற்கும், பலவீனமான உடலை அந்த பலவீனத்தை போக்கி உடலை சுறுசுறுப்பு ஆக்குவதற்கும், உடம்புல ஏற்படக்கூடிய கட்டிகளை கரைப்பதற்கும், வீக்கத்தை எங்கெங்கு வீக்கங்கள் உண்டாகின்றதோ அந்த வீக்கத்தை கரைப்பதற்கும் உதவக்கூடிய ஒரு வகை கீரை தான் இந்த பொடுதலை கீரை. அது மட்டும் கிடையாது, அனைத்து வகையான மூலம் சார்ந்த குறைபாடுகளை போக்கக்கூடிய ஒரு கீரை இந்த பொடுதலை கீரை தான். அப்ப இன்னும் சொல்ல போனோம்னா, சிறுநீரில் சர்க்கரை கலந்து இருக்கும் இல்லையா? சிறுநீரில் சர்க்கரையினுடைய அளவு, ரத்தத்துல சர்க்கரையினுடைய அளவு இருக்கிறது இல்லையா? அப்ப சிறுநீரில் உண்டாகக்கூடிய அந்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கீரையாக விளங்குவதும் இந்த பொடுதலை கீரை தான். அப்ப சிறுநீரக தாரையில ஏற்படக்கூடிய புண்களை ஆற்றுவதற்கு உதவக்கூடிய ஒரு கீரை இந்த பொடுதலை கீரை தான். இப்போ வாதம் சார்ந்த குறைபாடுகளை நீக்குவதற்கும், வெண்குஷ்டம் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கும், வயிறு சார்ந்த குறைபாடுகளை நீக்குவதற்கும், காச நோய்களை குணப்படுத்துவதற்கும் உதவக்கூடிய ஒரு கீரை தான் இந்த பொடுதலை கீரை. இந்த பொடுதலை கீரையினுடைய மருத்துவ குணம் தன்மை என்னவென்று பார்த்தோம்னா, சிறுநீரை பெருக்கக்கூடியது, கோழையை அகற்றக்கூடியது, மனிதனுடைய உடம்புக்கு துவர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை தான் இந்த பொடுதலை கீரை. இந்த பொடுதலை கீரையை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். அந்த கசாயத்திற்கு என்ன பெயர் என்று கேட்டால், பொடுதலை கீரை பூண்டு கசாயம். பொடுதலை கீரை பூண்டு கசாயம். இந்த கசாயம் எந்த குறைபாடுகளை போக்குவதற்கு அருமருந்தாக விளங்கப் போகிறது என்று கேட்டால், சளி, கபம், நுரையீரல் சார்ந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு உதவக்கூடிய ஒரு கசாயம் தான் பொடுதலை கீரை பூண்டு கசாயம். அப்ப இந்த கீரை கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு பொடுதலை கீரை, பூண்டு ஒரு 10 பல்லு, மிளகு ஒரு 10 மிளகு, சிறிதளவு 3 சிட்டிகை மஞ்சள் தூள். அப்ப இந்த பொடுதலை கீரை பூண்டு கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் 4. என்னென்ன? பொடுதலை கீரை ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு பல்லு 10 பூண்டு பல்லு, மிளகு 10 மிளகு, மஞ்சள் 3 சிட்டிகை. புரிஞ்சிருச்சா? அப்ப இந்த 4 பொருளை வைத்து இப்ப நாம் கசாயம் செய்யலாம். முதல்ல தேவையான அளவுக்கு பொடுதலை கீரையை ஆய்ந்து சுத்தப்படுத்தின அந்த பொடுதலை கீரையை ஒரு பாத்திரத்துல போட்டு, பூண்டு 10 பல் எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த 10 பல் பூண்டை தட்டி பாத்திரத்துல போட்டு, மிளக உடைத்து பாத்திரத்துல போட்டு, அதனுடன் 3 சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு 500 மில்லி தண்ணீர் ஊற்ற வேண்டும். ஒரு 500 மில்லி அளவிற்கு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 100 முதல் 150 மில்லி வரும் வரை சுண்ட வைக்க வேண்டும். 100 முதல் 150 மில்லி வரும் வரை சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். புரிஞ்சிருச்சா? அப்போ பொடுதலைக்கீரை, பூண்டு, மிளகு, மஞ்சத்தூள் நாளை ஒரு பாத்திரத்துல போட்டு 500 மில்லி தண்ணீர் ஊற்றி கொதிக்க வைத்து 100 மில்லி அளவாக சுண்ட வைத்து இறக்கி வைத்து வடிகட்டி குடிக்க வேண்டும். இந்த கசாயம் யார் குடிக்க வேண்டும்? எப்பொழுது குடிக்க வேண்டும்? சளியினால் துன்பப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த சளி குறைபாட்டிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த கசாயத்தை குடிக்கலாம். மார்பு சளி, நெஞ்சில கபம் கரையாமல் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் இந்த பொடுதலை கீரை பூண்டு கசாயத்தை குடிக்கலாம். மற்றும் நுரையீரல் சார்ந்த குறைபாடினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அனைவருமே இந்த பொடுதலை கீரை பூண்டு கசாயத்தை குடிக்கலாம். எப்பொழுது குடிக்கலாம்? காலை வேளையில வெறும் வயிற்றுல குடிப்பது சிறந்தது. ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது குடிக்கலாம். வாய்ப்பு இருந்தால் 2 வேளையாவது கசாயம் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ சளி, கபம், நுரையீரல் சார்ந்த குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கசாயத்தை தயார் செய்து காலை வேளையில வெறும் வயிற்றுல குடிக்க வேண்டும்.
தேவை இருந்தால் மாலை ஒரு வேளையும் குடிக்கலாம். அப்ப இந்த பொடுதலை கீரை பூண்டு கசாயத்தை தயார் செய்து இந்த நுரையீரல் சார்ந்த குறைபாடினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த கசாயத்தை அருந்தி அதனுடைய பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை தெரியப்படுத்துங்கள். அப்ப மீண்டும் நாம் நாளைக்கு இந்த பொடுதலை கீரையை வைத்து இன்னொரு கசாயம் எப்படி தயாரிக்கலாம் என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.